Audio Jungle. Audio Jungle.
Kolar தங்கவயலில் முதல் முதலாக AQUA UNDER WATER TUNNEL EXPO மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
சார் இங்க பாருங்க, பிரதர் இங்க பாருங்க. நைஸ்.
வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து கடை போட்டு இருக்கிறோம். எங்களுக்கும் கடை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு கடை வச்சிருக்கிறோன்றதை நினைக்காம அவங்க எங்களுக்கும் பொங்கல் வைக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி யாருமே கேஜிஎஃப்ல செய்ய மாட்டாங்க, எங்கேயுமே செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி எங்களையும் அவங்கள ஒருத்தராக நினச்சிக்கின்னு இப்போ நாங்கள் எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரும் வெளியூர் வந்து வெளியூர்காரர் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஊர்ல இருந்து நம்ம நம்ம ஆளுங்க, அதுதான் கேஜிஎஃப் இந்த இதுதான் கேஜிஎஃப் ஒற்றுமை இதில் தான் காட்டுது. அதனால வந்து நீங்கள் வாங்க, வந்து கூட்டிகிட்டு வந்து பசங்களை என்ஜாய் பண்ணி போங்க, ஜாலியாக போங்க.
எங்க கேஜிஎஃப் சார்பா எல்லா மேனேஜ்மெண்ட் டீமுக்கும் ரொம்ப தேங்க்ஃபுல்.
மேனேஜ்மெண்ட் டீமுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிக்கின்னு
பொங்கல் வாழ்த்துக்கள்,
Happy Pongal.
happy Pongal, happy new year.
happy new year. எக்ஸிபிஷன்னா எல்லாருமே என்ன நினைக்குவோம், நம்ம பெங்களூர் போகணும், சென்னைக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு நினைக்குவாங்க. ஆனால் கேஜிஎஃப்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருமே திரும்பி பார்க்குற மாதிரி கேஜிஎஃப் வந்து நடுங்க விட்டுக்கிறாங்க. இந்த ஃபிஷ் அக்வேரியம், இந்த ஃபிஷ் அக்வேரியம்ல பார்க்கக்கூடியது நிறைய இருக்குது. உள்ள போனாலே அப்படியே கடலுக்குள்ள போற மாதிரியே ஒரு ஃபீல், அவ்வளோ சூப்பரா இருக்குது. வந்து எல்லாரும் பார்க்கணும். கேஜிஎஃப்ல ஃபிஷ் அக்வேரியம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. வாங்க, எங்களுக்கும் வந்து ஒரு கேஜிஎஃப்க்கு ஒரு இது கொடுங்க. நாங்களும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்றோம். அதனால பெங்களூர்ல இருக்கிற எங்க இருக்கிறவங்க எல்லாம் கேஜிஎஃப்ல ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்க. நீங்களும் ரொம்ப லைக் பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. வரும்போது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட்டின்னு எல்லாமே நல்லா இருக்குது. டோட்டலாக மேனேஜ்மெண்ட்லேருந்து உள்ள எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப லைக் பண்ணுவீங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது ஆப்பர்ச்சுனிட்டி. நல்லா இருக்குது. நீங்க வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. ஹாப்பி பொங்கல்.
Thanks.
Hi, எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இங்க வந்து மலையாள கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா எக்ஸிபிஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எக்ஸிபிஷன்ல வந்து இது மட்டும் வந்து கேஜிஎஃப்ல எத்தனையோ ட்ரிப் எக்ஸிபிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நம்ம சார் அவங்க வந்து பிரசாத் சாரு, நம்ம சீனிவாசன் சாரு, நம்ம அம்ஜும் சாரு, பிரசாத் சாரு, இன்னும் சில பேர் எனக்கு பேர் தெரியலங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்றாங்க. நீங்களும் வந்து கலந்துக்குங்க. ப்ளஸ் இந்த எக்ஸிபிஷன் வந்து கேஜிஎஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமு நம்ம ஃபிஷ் சூப்பராக அக்வாரியம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் வந்து கலந்துக்குங்க. எவ்வளோ பேர் இருக்கிறீங்களோ கேஜிஎஃப்ல எல்லாரும் மிஸ் பண்ணாதீங்க. இன்னொரு வாட்டி இந்த சான்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அசோக நகர்ல நம்ம வந்து கிரவுண்ட் இருக்குதுங்க, அந்த இடத்துல எக்ஸிபிஷன் போட்டுருக்காங்க. நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இதை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நீங்க மிஸ் பண்ணாம வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. Thank you.
First time K G F Ashok Nagar Balakrishna லேஅவுட்ல இந்த ஃபிஷ் அக்வேரியம் ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்குது. ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. சின்ன பசங்கள பெரியவங்க வரைக்கும் எல்லாமே என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க. நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்றோம். இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் கேஜிஎஃப்ல இது வரைக்கும் வந்தது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எல்லாமே ரொம்ப லைக் பண்றோம். இந்த மாதிரி பொங்கல் ஃபெஸ்டிவல்ல இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நாங்களும் என்ஜாய் பண்றோம். வரவங்கெல்லாம் ரொம்ப லைக் பண்றாங்க. இன்னும் இது நல்லா சக்சஸ்ஃபுல் ஆகணும்.
இருக்கிற மாதிரி என்ன என்டர்டைன்மெண்ட் இருக்குங்க?
எல்லாமே இருக்கு சார். ஃபிஷ் அக்வேரியம் இருக்குது, ஜாயிண்ட் வீல் இருக்குது, பால் கேம் இருக்குது, கொலம்பஸ் இருக்குது, டிராகன் இருக்குது, டைட்டானிக் இருக்குது, ஜாயிண்ட் வீல் இருக்கு, அப்புறமா ஜம்பிங் ஜம்ப் இருக்குது, மினி போட் இருக்குது இருக்குது.
Columbus இருக்கு, டைட்டானிக் இருக்கு, மினி போட் இருக்கு, பசங்களுக்கு மினி போட் இருக்கு, ஃபிஷ்ஷுங்க நிறையா இருக்குங்க, வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் உள்ள போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. பசங்க பசங்க லைக் பண்ணுவாங்க. வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வரணும், ஜனங்க வரணும். ஜனங்க இதெல்லாம் வந்து பார்த்தா தான் பசங்களுக்கு ஒரு மைண்ட் வந்து ஒரு ஃப்ரீ இதாகும். அவங்கள அவங்களுடைய ஜாலினஸ் தான் நம்ம பேரண்ட்ஸுக்கு. பேரண்ட்ஸு பேரண்ட்ஸ் அவங்களை கூட்டின்னு வந்து காமிச்சா தான் அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீயாக ஒரு இதாகும். அதனால நீங்கள் கண்டிப்பாக கூட்டின்னு வாங்க. கூட்டின்னு வந்துட்டு காமிங்க, பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? தான் ஃபஸ்ட் டைமுங்களா? என்ன சொல்ல வர்றீங்க கேஜிஎஃப் ஜனத்துங்களுக்கு?
நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அசோக் நகர்லேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறோம்.
ஃபஸ்ட் டைமு நாங்கள் இங்கே இன்னும்
ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். எல்லாமே நல்லா இருக்குது. கேம்ஸாக இருக்கட்டும், ஃபிஷ் அக்வேரியம் இருக்கட்டும், எல்லாமே உள்ள எல்லாமே சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
மேனேஜர்லேருந்து ஒர்க் பண்ணுற கோ எல்லாருமே நல்லா இருக்கு.
மேனேஜ்மெண்ட் டீம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.